வணக்கம், welcome to life horoscope. இந்த பதிவில் கைரேகை ஜோதிடம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, விதி ரேகை ஒரு மனிதரோட வாழ்க்கையில் எந்தெந்த காலப்பீரியடில் என்னென்ன மாற்றங்கள், நல்ல மாற்றமாக இருக்குமா, இல்லைனா அது வந்து ஃபினான்ஷியல் சார்ந்த விஷயங்களை ஸ்ட்ரகிள் தரக்கூடிய காலகட்டங்களா, இல்லைனா உடல் ஆரோக்கியத்தில் ஏதாச்சும் ப்ராப்ளங்கள் தரக்கூடிய காலகட்டமாக, எப்போ நீங்கள் கேரியரில் செட்டில் ஆவீங்க, இதை பற்றி தான் இந்த பதிவில் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு இந்த சார்ட்டை பாருங்கள். விதி ரேகை மணிக்கட்டிலேருந்து உங்களுக்கு தொடங்கிடுச்சுனாலே நீங்கள் வந்து சின்ன வயசுலேருந்தே பார்க்கும்போது குடும்ப சுமைகள் சொல்லக்கூடிய அமைப்பு உங்கள் மீது வரும். அப்போ வந்து சின்ன வயசுலேருந்து நீங்கள் ஏதாச்சும் ஒரு அமைப்பில் வேலைக்கு போகக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு போகும். அதில் புதன் மேடு உங்களுக்கு தடைப்பட்டு இருந்ததுன்னா கல்வி சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு தடைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு. அப்போது சிறு வயதுலேருந்தே பார்க்கும்போது நீங்கள் வேலைக்கு செய்யக்கூடிய அமைப்பு, வேலைக்கு போகக்கூடிய அமைப்புன்ற மாதிரி உங்களுக்கு ஏற்படும். அப்போ இந்த மாதிரி விதிரேகை இருந்து குருமேடெலாம் நல்லா இருந்ததுன்னா அந்த விதிரேகை நல்ல ஒரு அழுத்தமான குறியீடுகளாக வந்ததுன்னா பிஸ்னஸ் ரீதியான விஷயங்களை நீங்கள் வந்து ஃப்யூச்சரில் சக்ஸஸ் பண்ணக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும். அதே நிலையில் இந்த விதிரேகை பாருங்கள். விதிரேகையில் இந்த மாதிரி மாற்றங்கள் ஏற்பட்டதுன்னா, அதாவது இரு இருபத்தி மூன்று வயசில் விதிரேகை மாறி அந்த விதிரேகையில் எந்த ஒரு தடை கொடுக்கணும் இல்லைன்னா நாற்பத்தி ஏழு வயசில் இன்னொரு மாற்றங்கள்ன்ற மாதிரி ஏற்படும். அப்போ வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை நோக்கி நீங்கள் வந்து பயணிப்பீங்கன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ வந்து இந்த விதிரேகை மாற்றங்கள் சொல்லக்கூடிய அமைப்பு உங்களுக்கு ஃபினான்ஷியல் ரீதியான விஷயம் சரி, குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயம் சரி, நல்ல ஒரு ஆரோக்கியமான மாற்றங்களா இல்லை அந்த மாற்றங்களால சில இடையூறுகள் ஏற்படுமான்றது அது நம்மளுக்கு வந்து இந்த இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயுள் ரேகை கம்பேர் பண்ணி சில மேடுகளை கம்பேர் பண்ணி சொல்லக்கூடிய அமைப்பு. ஆக மொத்தத்தில் விதி ரேகையில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி ரேகைகள் வந்து விடுபட்டு விடுபட்டு கனெக்ட் ஆயிடுச்சுன்னா அந்தந்த கால பீரியடில் ஏஜ் மெஷர்மெண்ட்ன்ற அமைப்பிலும் லைஃப்பில் வந்து நிறைய சேஞ்சஸை நோக்கி நம்ம வந்து பயணிச்சுட்டே இருக்கக்கூடிய அமைப்பு. கேரியரில் ஒரு ஸ்டெடியான ஒரு கேரியர்லன்ற மாதிரி பயணிக்க மாட்டாங்க. ஜாபில் இருப்பாங்க, திடீர்னு ஒரு விதிரேகை மாறக்கூடிய அமைப்பில் பிஸ்னஸில் மூவ் பண்ணிவிடுவாங்க. திருப்பி ஒரு இன்னொரு விதிரேகை மாறக்கூடிய அமைப்பில் மல்டிபிள் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி அந்த மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த விதிரேகை பொசிஷனை பொறுத்து தடை கோடுகள் எல்லாம் அது நல்ல மாற்றங்களா இல்லை நெகட்டிவான இம்பேக்ட் தரக்கூடிய மாற்றங்களான்றது சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த சார்ட்டை பாருங்கள். விதிரேகையில் இந்த மாதிரி மன அழுத்தங்கள் தரக்கூடிய லைன் சொல்லக்கூடிய தான் இந்த பிளாக் கலரில் உங்களுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி பிளாக் கலரில் இருக்கக்கூடிய ரேகை உங்களுக்கு விதிரேகையில் டச் ஆயிடுச்சுனாலே அதுக்கு உண்டான கால பீரியட் சொல்லக்கூடிய ஒரு தேர்ட்டி ஃபைவ் ஏஜ் வந்து ஃபார்ட்டி ஏஜ்ன்ற மாதிரி வரும். அப்போ நீங்கள் வந்து ஃபினான்ஷியல் ரீதியான விஷயங்களையும் சரி, அந்த காலகட்டத்தில் ஏதாச்சும் ஸ்ட்ரகிள் தரக்கூடிய அமைப்பு, இந்த ப்ராப்பர்ட்டி சார்ந்த விஷயங்கள், சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் ஏதாச்சும் கோர்ட்டு கேஸ்ன்ற மாதிரி பயணிக்கூடிய அமைப்பு, ஆக முதல்ல ஏதாச்சும் ஒரு மன இறுக்கங்க தரக்கூடிய சூழ்நிலைன்ற மாதிரி இந்த விதி ரேகைகளை இந்த மாதிரி ரேகை கனெக்ட் ஆயிடுச்சுன்னா ஏற்படும். பொதுவாகவே உங்களோட கைரேகைகளை இந்த விதி ரேகைகளை இந்த மாதிரி தடை கூட இருந்ததுன்னா அது பரிகாரம் மூலியமாக கிளியர் பண்ணால் அந்த கால பீரியடு ஏஜ் மெஷர் பண்ணி பார்க்கும்போது என்ன மாதிரி பரிகாரம் பண்ணால் அது ஏர்வி ஆகுன்றது சொல்லக்கூடிய அமைப்பு.
இந்த சார்ட்டை பாருங்கள். இந்த விதி ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு சந்திரமேட்லேருந்து கனெக்ட் ஆகிட்டு கரெக்டாக சனீஸ்வர மேடை நோக்கிற மாதிரி பயணிக்கிறதும், ஆயில் ரேகையிலேருந்து ஒரு ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு உங்களுக்கு சந்திரமேடை நோக்கிற மாதிரி கனெக்ட் ஆகுது பாருங்கள். இந்த மாதிரி விதி ரேகை இருந்தாலே இவங்கெல்லாம் பார்க்கும்போது பிறந்த இடத்துலேருந்து அப்ராடில் போயிட்டு செட்டில் ஆகக்கூடிய அமைப்புன்ற மாதிரி இவங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். அப்போது இந்த மாதிரி விதி ரேகைகளையும் தடைக்கோடுகள் இல்லாமல் இருந்தாலே இவங்க பிறந்ததுலேருந்தே பார்க்கும்போது நல்ல ஒரு ஐஃபையான ஒரு வாழ்க்கை, நல்ல ஒரு லக்ஸுரியான வாழ்க்கையாக தான் இவங்க வந்து வாழ்வாங்க சொல்லக்கூடிய அமைப்பு. ஃபினான்ஷியல் சார்ந்த விஷயங்கள்லாம் எந்த ஒரு ஸ்ட்ரகிளும் இவங்களுக்கு ஏற்படாது. ப்ளஸ் வந்து வெளிநாட்டில் செட்டில் ஆகக்கூடிய கைரேகைகளை இந்த மாதிரி ரேகை இருக்கக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும். ஆண்கள் வந்து வலதுகையை பாருங்கள், பெண்கள் வந்து இடதுகையை பாருங்கள். இந்த மாதிரி ரேகை இருக்கிறது ஒரு குடுப்பனை சொல்லக்கூடிய அமைப்பு. நெக்ஸ்ட்டு இந்த சார்ட்டை பாருங்கள். சில பேருக்கெல்லாம் இந்த விதி ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும். அதாவது அவங்களுக்கு வந்து பார்க்கும்போது தந்தை தாயோடு இணைந்து பயணிக்கக்கூடிய அமைப்பில் இண்டிவிஜுவலாக மணி ஏர்ன் பண்ணக்கூடிய காலகட்டம்னா இந்த மாதிரி ஷார்ட்டாக இருந்ததுன்னா அது ஏஜ் மெஷர் பண்ணி சொல்லக்கூடிய அமைப்பு. சில பேருக்கு இருபத்தி எட்டு வயசுலேருந்து அந்த விதி ரேகை ஷார்ட் ஆச்சுன்னா அதுலேருந்து தான் இவங்க வந்து இண்டிவிஜுவலாக கேரியரில் வந்து செட்டில் ஆகக்கூடிய அமைப்புன்ற மாதிரி இவங்களுக்கு கொண்டு போகும். அந்த விதி ரேகை எந்த அளவுக்கு பயணிக்குதோ அந்த காலகட்டம் வரைக்கும் இவங்க வந்து மணி ஃப்ளோ இருக்கும்னு சொல்லக்கூடிய அமைப்பு. இவங்களுக்கு நல்ல ஒரு சக்ஸஸை நோக்கி பயணிப்பாங்க. இப்போது இந்த மாதிரி ஒரு ஷார்ட்டாக இருந்ததுன்னா ஒரு இருபத்தெட்டு வயசுலேருந்து நாற்பத்தெட்டு வயசுக்குள்ளே இவங்க வந்து ஃபினான்ஷியல் சார்ந்த விஷயங்களை நல்ல ஒரு சக்ஸஸ் பண்ணக்கூடிய கைரேகை. அதில் எதனாச்சும் மனதை குறிக்கக்கூடிய அமைப்பில் ஏதாச்சும் தடை கோடுகள் எதனா இருந்ததுன்னா அந்த காலப்பகுதியில் பர்டிகுலராக சில தடைகள் கேரியரில் ஏற்படக்கூடிய சூழ்நிலைன்ற மாதிரி அமைச்சு கொடுக்கும். மற்றபடி இது மாதிரி ஷார்ட்டாக விதிரேகை இருந்ததுன்னா அந்த குறுகிய காலத்திலே நல்ல ஒரு மணி ஏர்ன் பண்ணக்கூடிய காலகட்டத்தில் இவங்க இருப்பாங்க. அடுத்தது இந்த விதிரேகை பாருங்கள். இவங்களுக்கு விதிரேகை சொல்லக்கூடிய அமைப்பு ஸ்டெடியாக பயணித்து ஒரு விதிரேகை சனீஸ்வர மேடை நோக்கிற மாதிரியும் இன்னொரு விதிரேகை சொல்லக்கூடிய அமைப்பு சூரிய மேடை நோக்கிற மாதிரியும் இவங்களுக்கு பயணிச்சிருந்தோம். இந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த ரெட் கலரில் மார்க் பண்ணிக்கிற பாருங்கள், அந்த விதிரேகை கனெக்ட் ஆகக்கூடிய காலகட்டத்தில் இவங்க வந்து சர்வீஸ் ஓரியண்டாக பயணிக்கக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும். அப்போ அந்த காலப்பீரியெலாம் இவங்களுக்கு ஒரு நாற்பத்தி ஏழு வயசுலேருந்து அந்த விதிரேகை ஸ்டார்ட் ஆகுது. அது சூரிய மேடை நோக்கிற மாதிரி பண்ணிக்கிறதுனால பொலிட்டிக்கல் நட்பு வட்டாரங்கள், அரசாங்க தொடர்பு உள்ள பணிகளில் ஈடுபடக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வந்து கொடுக்கும். அதே அமைப்பில் கவர்மெண்ட் ஜாபில் பெரிய உயர் பதவியில் இருக்கக்கூடிய சூழ்நிலைன்ற மாதிரிலாம் இவங்களுக்கு அமைச்சு கொடுக்கும். இதெல்லாம் வந்து அந்த காலப்பீரியடில் விதிரேகை மாற்றத்தினால் ஏற்படக்கூடிய நன்மைகள். அந்த பதவி உயர்வு சொல்லக்கூடிய அமைப்பு பொலிட்டிக்கல் சார்ந்த விஷயம் எந்த அளவுக்கு இவங்க வந்து பெரிய அளவில் வருவாங்கிறதுலாம் இந்த குருமேடு சூரிய மேடை பொறுத்தும் சனீஸ்வர மேடு செவ்வாய் மேடை பொறுத்தும் அதோட தாக்கங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லக்கூடிய நிலை. அப்போது இந்த பதிவில் வந்து பார்க்கும்போது விதிரேகை பொறுத்து உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இதுலேயே நிறைய மாற்றங்கள் அமைப்புலாம் இருக்குது. அடுத்தடுத்த பதிவில் நம்ம வந்து பார்க்கலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நட்பு வட்டாரங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.